கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை 1 நாளாகமம் 29:12. ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினாலே ஆகும். விசுவாசிக்கிற ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. யாரையும் உயர்த்தவும் தாழ்த்தவும் ஆண்டவரால் மட்டும்தான் முடியும். நீ பலப்படுத்தவும் இன்னைக்கு உயர்த்தவும் மேன்மைப்படுத்தவும் கர்த்தருடைய கரத்தினால் ஆகும். அப்போ ஆண்டவர் உங்களை உயர்த்த மாட்டாரா? அவருடைய கரத்தில் நீங்கள் அடங்கி இருக்கிறீங்களா? தேவர்கிட்ட நீங்கள் ஜெபம் பண்ணி கேட்குறீங்களா? ஆண்டவரே, ஐஸ்வர்யமும் கனம் உம்மால தான் வருதப்பா, எங்களால் ஒன்றும் இல்லைப்பா, எங்களுடைய முயற்சி ஒன்றும் இல்லை ராஜாப்பா. நாங்கள் நினைக்கிறோம் இன்றைக்கு எங்களுடைய வருமானம் எங்களுடைய சம்பாத்தியம் இல்லை ஆண்டவரே, எல்லாமே நீங்கள் தான் சம்பாதிக்கிறதுக்கே பலன் கொடுக்கிறவர் என்று சொல்லி அறிக்கையிட்டு தேவனுடைய சமூகத்தில் உட்கார்ந்து தேவனை நோக்கி முறையிடுங்க. கர்த்தரால் எல்லாமே ஆகும். அவர் உங்களை பலப்படுத்த அவரால் ஆகும், உங்களை மேன்மைப்படுத்த அவரால் ஆகும், உங்கள் தலையை உயர்த்த அவரால் ஆகும். ஆனால் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். அவருடைய கரத்தில் சத்துவமும் வல்லமையும் உண்டு என்பதை மாத்திரம் மறந்து போகாதுங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைய தினம் தேவன் இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆனால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க, உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். ஆனால் இன்றைய தினம் நீங்கள் ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் பெற்றுக்கொள்வீங்க. ஏனென்றால் தேவனுடைய கரத்தினாலே ஆகும். அவர் உங்களை பலப்படுத்த போகிறார், உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். விசுவாசிங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.